ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணோம். சிக்கனை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பவுலில் போட்டுக்கிட்டு என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவுக்கு மைதா, தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளோர், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அண்ட் தேவையான அளவுக்கு லைட்டாக Lemon, ஒரு முட்டை, வினிகர், சோயா சாஸ், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா அதை மேரினேட் பண்ணி வச்சிடணும். ஸோ எவ்வளோ நேரம் மேரினேட் பண்ணுறோம் அப்படின்னா 5 to 10 minutes. Marinate ஆனதுக்கப்புறம் அதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். ஸோ டீப் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம டாஸ் பண்ண வேண்டிய வேலைகள் இருந்துச்சு. ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு ஃபைன்லி சாப்ட் கார்லிக்கை போடுறோம். Garlic நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா சீவிய காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் போட்டு கியூப்ஸாக நறுக்கிய வெங்காயம், கியூப்ஸாக நறுக்கிய கேப்சிகம் இது ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் சாசஸ் ஆட் பண்ணுறோம். சாசஸ் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் சாஸ் என்னன்னா சோயா சாஸ், அதை தொடர்ந்து வினிகர் அண்ட் ஹனி இதையும் ஆட் பண்ணி நல்லா இது மூணும் ஒரு குக்கார கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம டீப் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த chicken அதில் போடுறோம். chicken அதில் போடுறதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கார்ன்ஃப்ளவரை கரைச்சி தண்ணியில் அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் கார்னிஷ் பண்ணுறதுக்கு வெள்ளை எள்ளை போட்டு டாஸ் பண்ணி இறக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் garlic honey chicken.